தனுசு ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் ஒரு மகிழ்ச்சி. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? வருகின்ற ஞாய திங்கள் முதல் வருகின்ற ஞாயிறு வரை இந்த வாரம் பொதுவாக ஒரு வாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களுக்கு வருகிற ஆறாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த வாரத்தில் ஆறாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஆகவே அந்த அந்த நாளில் வந்து நீங்கள் சுப காரியங்கள் விலகிக் கொள்வது ரொம்ப நல்லது. பொதுவாக சந்திராஷ்டமத்தில் ஒரு காரியங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஆறாம் தேதி சந்திராஷ்டமம் வரதுனால அன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்கள் ஒரு சுப நிகழ்ச்சிகள், அதாவது ஒரு உங்கள் பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ ஒரு கல்யாண ரீதியாக நீங்கள் வெளியில் போகிறீங்களோ, அல்லைன்னா ஒரு பூமி சம்பந்தப்பட்ட வே வேலையாக நீங்கள் வெளியே போனாலும் இந்த வாரத்தில் இந்த ஆறாம் தேதி ஏழாம் தேதி நீங்கள் தள்ளி வச்சிருங்க. மிச்சம் எல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான வாரமாக தான் இருக்குது. பொதுவாக உங்கள் ராசிநாதன்லேயே நாலு கிரகம் கூட்டு கிரகமாக உள்ளதால் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் தான். சந்திராஷ்டமம் ரெண்டு நாள் நீங்கள் தவிச்சிருங்க. ஆறாம் தேதி ஏழாம் தேதி ரெண்டு நாளும் வந்து தனுசு ராசினியர்கள் சந்திராஷ்டமத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதில் எந்த ஒரு சுப காரியங்களும் செய்ய வேண்டாம். அதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கான வரங்கள் தேடும் ஏதாச்சும் இருந்தால் அந்த ரெண்டு நாள் நீங்கள் தள்ளி வச்சுட்டு மிச்ச நாளில் உங்களுக்கு வந்து ஒரு சாதகமாக இருக்கும். தனுசு ராசி இந்த வாரம் மிகவும் ஒரு சாதகமான வாரமாக தான் உள்ளது. ஆகவே நீங்கள் இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு ஒரு நல்ல முயற்சிக்கு ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.